எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பேச போகிறது ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கே தெரியும், நம்மளோட இதயத்தை பற்றி தாங்க. இதயம் ரொம்ப முக்கியம். அதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மோட்டார் மாதிரிங்க. ஒரு மோட்டார் பம்பில் நம்ம தண்ணி பாய்ச்சுறோம்ல, அந்த மாதிரி நம்ம உடம்புக்கு எல்லா உறுப்புகளுக்கும் தேவையான ரத்தத்தை பீச்சி அடித்து நம்மளை ஃபுல்லாக பாதுகாக்கிறது இந்த இதயம்தான். அப்படிப்பட்ட இதயத்துக்கே போகக்கூடிய ரத்தத்தில் அடைப்பு ஏற்பட்டு பிரச்சனை வரும்போது தான் ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி வருது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதயத்தோட வேலை என்ன அப்படின்ட்டு. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா மூளைக்கு அடுத்தபடியாக முக்கியமான உறுப்பு இதயம்னு சொன்னாலும் கூட அந்த மூளைக்கே ரத்தத்தை அனுப்பி அதை காப்பாற்றுறது இதயம்தான். அப்போ எது முக்கியம்? நம்ம உடம்புல ரொம்ப முக்கியம் மூளையா இதயமா? உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்படிப்பட்ட இதயத்தை பேணி பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டாப் ஃபைவ் ஃபுட்டு, அதாவது ஐந்து முக்கியமான உணவுகள். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதயத்தை, இதய தசைகளை பலப்படுத்தும் உணவுகள். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அது ஹார்ட் வந்து பயங்கரமாக பம்பிங் ஆகணும் இல்லையா? அது நல்ல ஃபோர்ஸாக நல்ல ஸ்ட்ராங்காக பம்ப் ஆனால் மட்டும்தான் நம்ம உடம்பு ஃபுல்லாகவே பிளட் சர்க்குலேஷன் வந்து தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். ஒரு ஐந்து முக்கியமான உணவுகளை வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. முதலாவது பார்க்கக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன்கள். மீனுன்னு சொல்லும்போது எல்லா மீனுமே நல்லது தான். ஆனால் இந்த இதயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்து மீன்கள் முக்கியமான மீன்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா சூற மீன், சால மீன், நெத்திலி மீன், அயில மீன், சாலமன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு மீன். இந்த ஐந்து மீன்களில் ஏன் முக்கியமான விஷயம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்குங்க. உடம்புல எப்போவுமே நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்கும்போது உடம்புல உள்ள பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சி இதயத்தில் இரத்த ஓட்டத்தில் படியக்கூடிய அழுக்கு, அந்த அடைப்பு எல்லாத்தையும் அது நிவர்த்தி பண்ணி இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி அதன் மூலமாக வந்து இதயத்தை நல்லா பம்ப் பண்ண வச்சு உடம்பு ஃபுல்லாக பிளட்டை கிடைக்க வச்சு நம்ம ஆரோக்கியமாக வாழ வைக்குது. அப்போ நீங்கள் இதயம் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன ஐந்து மீன்களை வந்து அப்பப்போ சாப்பிட்றே வாங்க. எப்போவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உடம்புல சில பேர் பிபி பேஷண்ட்லாம் சொல்கிறோம் இல்லையா, பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்போது அது ஒரு பெரிய வியாதியாக மாறிடுச்சுங்க. அது வந்தாலே ஹார்ட் அட்டாக் வந்துடும், சுகர் வந்துடும் அப்படிலாம் இருக்குது இல்லையா. ஹார்ட் வந்து நல்லா ஏங்குச்சு அப்படின்னா உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் பிரச்சனைகள்லாம் சரியாகும், ரத்த ஓட்டமும் அதிகமாகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ், பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்டு. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு நிறைஞ்சிருக்குங்க. அதுதான் ஹை டென்சிட்டி லிப்பிட்னு சொல்கிறோம் இல்லையா, ஹெச்டிஎல்னு சொல்லுவோம். இதோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியத்தை தர்றதாங்க. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இதுலேயும் இருக்குது. இது முக்கியமாக இரத்த குழாய்களில் உள்ள இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய வீக்கத்தை குறைச்சி நல்ல ஃபங்க்ஷனை அதிகப்படுத்துது. அப்போ தான் ஹார்ட் நல்லா பயங்கரமாக பம்ப் பண்ணும்போது இரத்த ஓட்டத்தை கொண்டு போகக்கூடிய அந்த பிளட் வெசலும் நல்லா இருக்கும் இல்லையா, ஸ்ட்ராங்காக, அது இதை பலப்படுத்துது. நம்ம அந்த வயல்வெளிகள்லாம் வீடுகளிலே பார்த்துருப்போம், மோட்டார் வச்சு பம்ப் அடிப்பாங்க இல்லையா. அப்போ தண்ணி வந்து பீச்சடிக்கும் போது அந்த பைப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கரெக்டாக போய் சேரும், இல்லைனா லீக் ஆகிடும். அதே மாதிரி தான் நம்ம இதயம் சொல்லக்கூடிய மோட்டார் வந்து பம்ப் பண்ணுறத உடம்பு ஃபுல்லாக கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த பைப்பு தான் என்னது, அந்த பைப் லைன் சொல்லுவோம்ல, அதுதான் நம்மளோட பிளட் வெசல். அது ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இது ஒழுங்காக நடக்கும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன் இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸ் வந்து இதுக்கு உதவி புரியுது. மூணாவது பார்த்தீங்கன்னா பழங்கள், ஃப்ரூட்ஸ். இதில் முக்கியமாக சிட்ரஸ் இருக்கு இல்லையா, லெமன், ஆரஞ்சு, அப்புறம் அஸ்கார்பிக் ஆசிட் உள்ள கிரேப்ஸ் பழம், பெர்ரி ஃபேமிலி பழங்கள் இருக்கு இல்லையா, ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, ப்ளூபெர்ரி, அவக்கடோ, இதெல்லாம் ரொம்ப சூப்பரான ஃப்ரூட்ஸுங்க. இதில் பொட்டாசியம் நிறைஞ்சிருக்குங்க, வைட்டமின் சி, மினரல்ஸு நிறைஞ்சிருக்குங்க. முக்கியமாக நார்ச்சத்து தாங்க. பழத்தில் உள்ள நார்ச்சத்து வந்து இரத்த குழாய்களில் அந்த அடைப்பு படிய விடாமல் தடுத்து இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி அதன் மூலமாக இதயத்தை நல்லா பம்ப் பண்ண வச்சு நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா சாக்லேட். எப்பாடா டாக்டர் இப்போ தான் நம்மளுக்கு பிடிச்சதா சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்குறீங்களா? சாக்லேட்னா நம்ம நார்மலாக இனிப்பு அதிகமாக உள்ள சாக்லேட் கிடையாதுங்க, டார்க் சாக்லேட். இப்போ அதில் கொக்கோவா கலந்து விற்பாங்க, seventy percentage, eighty percentage, ninety minimum seventy percentage மேலே உள்ள கொக்கோவா கலந்தால் டார்க் சாக்லேட் சாப்பிட்டா தான் உங்கள் இதயத்துக்கு நல்லது. பாலிஃபீனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்போனெண்ட் வந்து டார்க் சாக்லேட்டில் அதிகம் நிறைஞ்சிருக்கு. அதுதான் உங்கள் இதயத்தை வந்து பாதுகாக்குது. அதனால் இதயம் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா சாக்லேட் சாப்பிடுங்க. என்ன சாக்லேட்? Dark chocolate. கடைசியாக அஞ்சாவது பார்த்தீங்கன்னா காய்கறிகள், வெஜிடபிள்ஸ். எல்லா காய்கறிகளும் நல்ல காய்கறிகள் தாங்க. இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமான காய்கறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முதலாவது கீரை. ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, வைட்டமின்ஸ் அதிகம் இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதயத்தை பலப்படுத்தக்கூடிய கீரைகள். இது போக நார்மலான வெஜிடபிள்ஸ் இருக்குது இல்லையா, பீட்ரூட்டு, அப்புறம் கேரட்டு, அப்புறம் காலிஃப்ளவர், முட்டைக்கோசு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதயத்தை பலப்படுத்துது. தக்காளி ரொம்ப முக்கியமான விஷயமே இதயத்துக்கு தக்காளி தான். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல நார்ச்சத்தை வச்சு நம்மளை பாதுகாக்குதுன்னு தெரியும். அது போக அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உடம்புல ஆக்சிஜன் அதிகமாக செய்கிறதுக்கு முக்கியமாக கீரை முதற்கொண்டு வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப உதவி புரியுதுங்க. நைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்குது. அது இருந்தாலே பாடியில் வந்து வாசோ டைலட்டேஷன் சொல்லக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகமாகும். இதன் மூலமாக பம்பிங் அதிகமாகும். இதய தசையும் நல்லாயிருக்கும், நம்ம கை தசையும் நல்லாயிருக்கும், கால் தசையும் நல்லாயிருக்கும், உடம்புல உள்ள எல்லா தசைகளும் நல்லாயிருக்கும். நான் சொன்ன ஐந்து உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பொதுவாக நம்ம கை காலில் உள்ள தசை ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்மளால் வேலை செய்ய முடியும். அதே மாதிரி இதய தசையாக ஸ்ட்ராங்காக்குனா தான் நம்ம கை காலில் உள்ள தசைக்கே பிளட்டு வந்து அது ஸ்ட்ராங்காகும். இதயம் அப்போ எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு புரியுதா? முக்கியமான விஷயம் தானே. உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயன்பெறட்டும். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.